அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ராகு கர்ம சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு பலன்கள் காண்போம். பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான தனித்தனி பலன்கள் காண்போம். ராகுவுடைய பலாபலன்களையும் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஒம்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உலகத்தில் பிறப்பெடுக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கர்ம சாபம் உண்டு. கர்ம சாபம் இல்லாமல் பூமியில் மனிதனாக பிறப்பெடுக்க முடியாது. பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் ராகு பகவானுடைய கர்ம சாபம் உண்டு. ஒம்பது நவகிரகங்களில் ராகு மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர். ஆறாவாம் கருநாகம், பாம்பை கண்டால் படையே நடுங்கும் அப்படின்னு பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். நிழல் கிரகம், பச்சுவந்தி கிரகம், இடத்திற்கு தகுந்தவாறு வேலை செய்வது. ராகுவுக்கு எதிரி யார் என்று பார்த்தால் சூரியன். சூரியன் தான் வந்து முதல் எதிரியாக ராகுவுக்கு விளங்குகிறார். அப்போ வந்து ராகு சாபம் பெற்ற இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்கு அப்பா, தாத்தா, முப்பாட்டன், அப்பா வழி வம்சாவளி மூலம்தான் இவர்களுக்கு தொந்தரவுகள் இருக்கும். பெரும்பாலும் பூசம், விசாகம், சதயம் மூன்று நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு தாத்தாவை வந்து பெரும்பாலும் பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படியே தாத்தா இருந்தாலும் மிக விரைவில் அவர் வந்து காலம் சென்று விடுவார். தாத்தாவுடைய ஆசீர்வாதம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்காது. தாத்தா வழியில் இவர்களுக்கு தொந்தரவுகள் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும். அது நிலபுல சொத்துக்கள் வழியிலோ அல்லது ஏதோ ஒரு வழியில், தாத்தா வழியில் ஏதோ ஒரு தொந்தரவு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தாத்தா செய்த நல்லது கெட்டது முழுமையாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு செயல்படும்.
இவர்கள் வாழ்நாளில் முன்னோர்கள் செய்த கர்ம பலன் இவர்களுக்கு வேலை செய்யும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் குடும்பத்திற்கு தலைமகனாக இருந்தாலும் சரி, இளைய மகனாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய வம்சாவளி பெயர் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களால் கெடும். ராகுவுக்கு சூரியன் பகையாக இருக்கும்போது அப்பாவின் சொல் பேச்சுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் செவிசாய்க்க மாட்டார்கள். அப்பா என்னமோ சொல்கிறார் அப்படின்ட்டு அப்பா பேச்சை கேட்டுக்கொள்ளவே மாட்டார்கள். இவர்கள் செய்யும் செயல்பாடுகளால் இவர்கள் வந்து அப்பாவிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலையும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அரசு தண்டனை பெறும் நிலையும் இவர்களுக்கு உண்டு. பூசம், விசாகம் இந்த இரு நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை வராது. சதய நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் பிறப்பு மகாதசையே ராகு மகாதசையாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு வந்து அதிக கஷ்டங்களை தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். வயதிற்கு மீறிய தொடர்புகள் இவர்களுக்கு ஏற்படும். பிரம்மாண்டமும் பேரின்பமும் கலத்திரமும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையாது. ஒரு கல்யாணத்துக்கு இரண்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன வீடு பெரிய வீடு, தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்களும் இவர்களுக்கு உண்டு. அடிக்கடி நோய் நொடி தொந்தரவு இவர்களுக்கு வரும். வண்டி வாகன விபத்து, ஆயுதங்களால் வெட்டுவது, நாய் கடிப்பது, தற்கொலை எண்ணம் வருவது, இவர்கள் வந்து அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பது போல் ராகு வந்து இவர்கள் வாழ்நாள் முழுவதும் பலன்கள் கொடுத்து கொண்டே இருப்பார். ராகு என்றாலே பயமுறுத்தக்கூடிய ஒரு கிரகம். பாம்பை கண்டால் படையே நடுங்கும். பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்நாளில் திக் திக் என்ற பயம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய எண்ணங்கள் பெரும்பாலும் வந்து மற்றவர்களுடைய நன்மைக்காகவே இவர்களுடைய எண்ணங்கள் இருக்கும். இவர்கள் எண்ணங்கள், புத்தி, பேச்சின் வழியே இவர்கள் வந்து காரியங்களை சாதித்து கொள்வார்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பள்ளி பருவத்திலேயே காதல் மலரும். இளமையிலிருந்தே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு அப்படின்னு நிறைய காதல் இவர்களுக்கு மலரும். இவர்களுக்கு காதல் வருவது போல் இவர்கள் வந்து சண்டை போடவும் யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள். எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் இவர்களுக்கு உண்டு.
ராகு சாபம் பெற்ற முதல் நட்சத்திரம் பூசம். கடகராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மிக எளிதாக இவர்கள் வந்து காதல் வயப்படுவார்கள். பள்ளி படிப்பிலேயே இவர்களுக்கு காதல் வரும். ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு நிறைய பேரை காதலித்தாலும் அந்த காதல் வந்து உறுதியாக வந்து வெற்றி பெறுவது கடினம். தோல்வி அடைந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை, எண்ணங்களை மற்றவர்கள் யாரும் அறிந்து கொள்ள முடியாது. இவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா போர்ஸாக இருக்கும். இவர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. தாய் தந்தையரை மதிப்பார்கள். ஆனால் அவர்கள் பேச்சை பெரும்பாலும் பூச நட்சத்திரக்காரர்கள் கேட்க மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதை வந்து ஆய்வு செய்து தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய அறிவாற்றல் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. யாருக்கும் எதற்காகவும் பூச நட்சத்திரக்காரர்கள் அடிபணிய மாட்டார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் இவர்கள் வந்து வல்லவர்களாக இருப்பார்கள். எண்ணங்கள் எல்லாமே வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். கையில் வந்து இவர்களுக்கு பணம் தங்காது. காரணம் வந்து சம்பாதிக்க சம்பாதிக்க செலவு செய்து கொண்டே இருப்பார்கள். பெரிய செலவாளியாக இவர்கள் வந்து இருப்பார்கள். திருமண தடை, புத்திர தடை அப்படின்னு இவர்கள் வாழ்க்கையில் சில காலங்கள் கழித்து இவர்களுக்கு நற்காரியங்கள் நடக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு உபதேசத்தின் மூலம் இவர்களை விட வயது பெரியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையின் மூலம் இவர்கள் வந்து செயல்பட்டால் பெரிய அளவு நன்மை பெற்று விடலாம். இவர்களுக்கு வந்து மார்பு, இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். பூச நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் வெளிப்படையாக பேசாதவர்கள். பார்த்தால் பசு பாஞ்சால் புலி அப்படின்ற மாதிரி பூச நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆண் ஆடு கெட்டாயாக இருக்கும்போது இவர்கள் வந்து இவர்கள் வந்து பொறுமைசாலிகள். இவர்களுடைய குடும்பத்தில் ஆன்மீகம் சார்ந்த ஒருவர் இருப்பார். கோயில் பூசாரியாக, ஜோதிடராக, சாமியாராக ஆன்மீகத்தில் பயணம் செய்யக்கூடியவர்கள் இவர்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். சிலருக்கு வந்து அரசியல் நன்மையும் கிடைக்கும். பூச நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் வந்து எளிதில் கடவுளை நம்ப மாட்டார்கள், நம்பினால் கடவுளை விட மாட்டார்கள். மொத்தத்தில் இவர்கள் வந்து ஒரு ஏமாளி என்று சொல்லலாம். இவர்கள் பல தடவை ஏமாந்த பிறகு தான் யார் என்பதை உணர்ந்து பிறகு வந்து வருத்தப்படுவார்கள். மீண்டும் போராடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராகு பகவானுடைய கர்ம சாபம் விடுபட வேண்டுமென்றால் இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தவறாமல் திதி கொடுக்க வேண்டும். பூச நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆட்டுக்கிடாயாக இருக்கும்போது கோயில்களுக்கு பலி கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கறியை நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. கோயிலில் பலி கொடுத்து அந்த விருந்தில் போய் நீங்கள் கலந்துக்கக்கூடாது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதுவே வந்து தோஷமாக போயிடும். இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தவறாமல் திதி கொடுக்கும்போது ராகு பகவானுடைய கர்ம சாபம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். அமாவாசை நாளில் அரச மரத்தை ஏழு சுற்று வலமாகவும் இரண்டு சுற்று இடமாகவும் சுற்றி வரும்போது உங்களுக்கு பிடித்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். ராகு பகவானின் கர்ம சாபம் பெற்ற இரண்டாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். முதல் மூன்று பாதங்கள் துளாராசியிலும் நான்காம் பாதம் விருச்சிக ராசியிலும் உடையப்பட்ட நட்சத்திரமாக தலையற்ற நட்சத்திரமாக குரு பகவானுடைய நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு ஆறு அடி உயரம் வாட்டசாட்டமான உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வசீகரமான அழகாகவும் பார்ப்பதற்கு மற்றவர்கள் கவர்ந்து இழுக்கக்கூடிய தோற்றத்தில் இருப்பார்கள். மீனுக்கு வலை வீசுவது போல் இவர்களுடைய பார்வையில் பல ஆண்களும் பெண்களும் விழுவார்கள். இவர்களுக்கு இளம் பருவத்திலேயே காதல் மலரும். இவர்களுடைய குடும்பத்தில் ஆன்மீகம் கடவுள் பற்று உயர்ந்து இருக்கும். இவருடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் அரசியல் சார்ந்து அரசியல் துறைகளில் அரசு வேலையில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விசாக நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் இவர்களோ அல்லது உடன் பிறந்தவர்களோ யாராவது ஒருவர் காதல் திருமணம் செய்து குடும்பத்திற்கு வந்து அவமானம் கெட்ட பெயரை ஏற்படுத்துவார்கள். உடன் பிறந்தவர்களோ அல்லது இந்த நட்சத்திரக்காரர்களோ. இவர்களால் பெற்றோர்களுக்கு தலை குனிவு ஏற்படும். குடும்பத்தை விட்டு காதலித்து கூட்டிகிட்டு போய் ஓடி போய் திருட்டு கல்யாணம் செய்யக்கூடிய நிலை இவர்களுக்கு உண்டு. ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு சின்ன வீடு, வயதுக்கு மீறிய பெண்களுடன் இவர்களுக்கு சவகாசம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக இருந்தால் அவர்கள் வயதிற்கு குறைவான சிறிய வாலிபர்களுடன் உல்லாசம், காதல் இவர்களுக்கு மலரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். சேர்வாருடன் சேரும்போது இவர்களுடைய மனம் மாறும். சுய ஒழுக்க கட்டுப்பாடு இல்லாமல் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு போகும். அதனால் வந்து சேர்வார் சேர்க்கை சரியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சேர்வார் சேர்க்கை சரியில்லைன்னா மது போதை பழக்கம் கெட்ட வழியிலும் உங்கள் வாழ்க்கை சென்றுவிடும். உங்கள் வாழ்க்கை கெடாமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். உழைப்பு அதிகம், குடும்பத்தின் மீது பற்று அதிகம். அதே மாதிரி அதற்கு சரிசமமாக இவர்களுக்கு வந்து காதலும் காமமும் அதிகமாக இருக்கும். சிலர் இரட்டை பிறவியாக ஒரு குடும்பத்தில் இரண்டு விசாக நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். அண்ணனும் தம்பியும் இருப்பதற்கான வாய்ப்புண்டு. அல்லது அப்பாவும் மகனுமாக இருக்கலாம். அல்லது அக்காவும் தம்பியாகவும் ஒரே நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் உண்டு. ஒரு குடும்பத்தில் இரண்டு விசாக நட்சத்திரம் இருந்துச்சுன்னா முருகனுக்கு ஆறுபடை முருகன் கோயிலில் எடைக்கு எடை அரிசியோ பருப்போ வெல்லமோ எடைக்கு எடை தானம் கொடுப்பது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. விசாக நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் நிலபுல சொத்துக்கள் வழியில் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, பட்டா பிரச்சனை, அல்லது பெற்றோர்லேருந்து அப்பா வந்து பங்காளிகளுடன் பாகப்பிரிவினை செய்வதற்கு நீண்ட காலம் ஆகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தா பசு பாஞ்சா புலி இவர்கள் வந்து சண்டை பிரியர்களாக இருப்பார்கள். வாலிப பருவத்தில் இவர்கள் வந்து ரொம்ப கோபதாபமாக இருப்பார்கள். பிறகு வயதாக ஆன்மீக பணியில் நிறைய கோயில் குளம் சென்று இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்று இவர்கள் வந்து தன்மையாக மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விசாக நட்சத்திரக்காரர்கள் வலம் வந்து விடுவார்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் அவசர முடிவெடுக்கும்போது தோல்வியும் வரும். அவசர முடிவு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் விஷயங்களில் ஆண் பெண் தொடர்பில் விசாக நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து பெண் புலி. விசாக நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் வந்து பெண் புலி படத்தை, குட்டியுடன் இருக்கக்கூடிய பெண் புலி படத்தை வீட்டில் வந்து மாட்டி வைத்து அதை வந்து தினந்தோறும் நீங்கள் பார்க்கும்போது ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி அப்பாவிடம் சாபம் வாங்காமல் இருக்கணும். அப்பா பேச்சுக்கு எதிர்வாதம் செய்யாமல் இருக்கணும். அப்பா வழி உறவுகள் சித்தப்பா பெரியப்பாவிடம் நீங்கள் வந்து பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் விசாக நட்சத்திரக்காரர்கள் இருக்க வேண்டும். விசாக நட்சத்திர அன்பர்கள் தினசரி வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். பழனி மலைக்கு சென்று பாலதண்டாயுதபாணியை நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு முறையோ வருடத்தில் ஒரு முறையோ விசாக நட்சத்திரக்காரர்கள் பழனிமலை முருகனை தரிசனம் செய்யலாம். ராகுவால் ஏற்பட்ட சாப தோஷம் நீங்கும். இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தவறாமல் திதி கொடுக்கும்போது ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கும். முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் மூலம் பிரச்சனை இல்லாமல் வில்லங்கம் இல்லாமல் உங்களுக்கு சேர வேண்டிய பாகம் கிடைக்கும். ராகு கர்ம சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் ஆசை, பேராசை, அபிலாசை என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. சதய நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து திருமணம் தாமதப்படும் அல்லது இரண்டு தார அமைப்பு கூட இவர்களுக்கு ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் வந்து பெண்ணை அடிமைப்படுத்த வேண்டும், மனைவியை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார். பெண் வந்து மனைவி வந்து கணவனை அடிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பார். இவருடைய எண்ணங்கள் அனைத்தும் இவருடைய ஆசைகள் அனைத்தும் மனதுக்குள்ளேயே பூட்டி வைத்து இவர்கள் வந்து புலம்பிக் கொண்டிருப்பார்கள். தன்னுடைய குறைகளை கேட்டு அதற்கு ஒரு தீர்வு சொல்ல நமக்கென்று ஒரு உறவு வராதா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய அமைப்பும் மனநிலையும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இவர்களுக்கு வரக்கூடிய கணவர் பெரும்பாலும் வந்து மது போதை கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆறடி உயரம் வாட்ட சாட்டமாக இருந்தாலும் உடல் வலிமையை விட மன வலிமையே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகம். கணுக்கால் வலி, முழங்கால் வலி இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் வழியில் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு. பலரை கவர்ந்து இழுக்கும் வசீகர முகத்தோற்றம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தந்தை வழி தாத்தா சம்பாதித்த சொத்துக்கள் இவர்களுக்கு உண்டு. அந்த சொத்துக்களில் இவர்கள் வளர வளர ஒரு பாதி விரயம் ஏற்படும். இவர்கள் வந்து இவர்கள் காலத்திலேயே தந்தை வந்து ஒரு ஏக்கரோ அரை ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சதய நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்களை நம்பினா ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கும். இவர்களை நெஞ்சழுத்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கஷ்ட நஷ்டங்களை மற்றவர்கள் யாரிடமும் வெளியே சொல்ல மாட்டார்கள். தற்கொலை முயற்சி கூட பண்ணுவாங்க, ஆனால் வந்து அது வந்து பலன் அளிக்காது. இவர்களுக்கு வந்து பிபி சுகர் இவர்களுக்கு வந்து பிபி சுகர் ப்ரெஷர் தோல் இவர்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் இவர்களை ஏமாற்றி விடுவார்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வந்து முரண்பாடாக அமைந்துவிடும். சதய நட்சத்திர விலங்கு வந்து பெண் குதிரையாக இருக்கும்போது நீங்கள் வந்து குட்டி என்ற பெண் குதிரைக்கு வேக வைத்த கொள்ளு ஒரு நேரம் வந்து உணவாக கொடுக்கலாம். குதிரைக்கு ஒரு நேரம் உணவு அளிக்கும் போது ராகுபகவானால் ஏற்படக்கூடிய கர்ம சாபதோஷம் நிவர்த்தியாகும். தந்தை சொல் வார்த்தைக்கு எதிர்வாதம் பேசாமல் இருக்க வேண்டும். தந்தை வந்து உங்களை பாராட்டும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். தந்தையிடம் சாபம் வாங்காமல் சதய நட்சத்திர அன்பர்கள் பார்த்து கொண்டாலே போதும். ராகுவால் ஏற்பட்ட கர்ம சாப தோஷம் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு நிவர்த்தி ஆகும். ராகு கர்ம சாபம் பெற்ற பூசம், விசாகம், சதயம் மூன்று நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து பலன்கள் பார்த்தோம். இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் கடைபிடிக்கும் போது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கர்ம சாப தோஷம் நிவர்த்தியாகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.